தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் என்ற பெயரில் நடைப்பயணத்தை தொடங்கிய அண்ணாமலை நாடாளுமன்ற தேர்தலை அதிமுகவுடன் இணைந்து சந்திக்க பாஜக தேசிய மேலிடம் திட்டமிட்ட நிலையில் அண்ணாமலையின் பேச்சால் கூட்டணியில் முறிவு ஏற்பட்டது. இதனையடுத்து தேசிய தலைமை அதிமுகவுடன் பலமுறை சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியது. அண்ணாமலையை நீக்கினால் மட்டுமே கூட்டணி என்ற முடிவு எடுத்தது. தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு வரை பாஜக காத்திருந்தது. ஆனால் அதிமுக தலைமை பிடி கொடுக்காமல் இருந்தது. இதனையடுத்து இரண்டு தரப்பும் தனித்தனியாக தேர்தலை சந்தித்தது. இதனால் இரண்டு கட்சிக்கும் திமுகவிடம் படுதோல்வி அடைந்து பல தொகுதிகளில் டெபாசிட்டும் இழந்தது. இந்த தோல்வியால் விரக்தி அடைந்த அண்ணாமலை அதிமுக தலைவர்களை கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார். ஒரு கட்டத்தில் ஒருமையில் அண்ணாமலை பேசினார். இதனை பாஜகவில் உள்ள மற்ற மூத்த தலைவர்களே ரசிக்கவில்லை. ஏற்கனவே அண்ணாமலை மீது அதிருப்தியில் இருந்த பாஜகவின் தலைவர்கள் மேலும் கோபம் அடைந்தார்கள். இந்த சூழ்நிலையில் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அரசியல் தொடர்பான படிப்பு படிக்க கடந்த வாரம் புறப்பட்டு சென்றார் அண்ணாமலை. இதன் காரணமாக தமிழகத்தில் மாநில தலைவர் இல்லாத நிலை உருவானது. புதிய தலைவர் யார் என்ற கேள்வி எழுந்தது. நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், குஷ்பு ஆகியோரின் பெயர்களும் அடிபட்டது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஹெச் ராஜாவை தமிழக பாஜகவிற்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்டது. அவரது கீழ் 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. ஹெச் ராஜாவிற்கு பல ஆண்டு காலமாக முக்கிய பொறுப்புகள் கொடுக்காமல் ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலையில் தற்போது பொறுப்பு வழங்க காரணம் RSS அழுத்தம் என கூறப்படுகிறது. தற்போது அண்ணாமலை இல்லாத தமிழக பாஜகவில் ஹெச் ராஜா தினம்தோறும் ஆலோசனை நடத்தி வருகிறார். கட்சியில் புதிய உறுப்பினர்களை சேர்ப்பது தொடர்பான பணிகளையும் தீவிரப்படுத்தியுள்ளார். ஏற்கனவே அண்ணாமலையால் பாதிக்கப்பட்டு ஓரம் கட்டப்பட்டுள்ள தலைவர்கள் ஹெச் ராஜாவை சந்தித்து பேசியுள்ளார்கள். இதனை அடுத்துதான் ஹெச் ராஜா டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து தமிழக பாஜகவின் தற்போதைய நிலவரம் தொடர்பாக ஆலோசனை செய்துள்ளார். கடந்த வாரம் லண்டன் சென்ற அண்ணாமலை அரசியல் தொடர்பாக எந்த பதிவும் தற்போது வரை வெளியிடவில்லை. கட்சியின் உறுப்பினராக புதுப்பித்த தகவலை மட்டுமே வெளியிட்டார். இந்நிலையில் அரசியலை படித்து கற்க வேண்டிய தேவை இல்லை எனவும் அது அனுபவமாக வர வேண்டியது என தெரிவிக்கும் பாஜகவினர் அண்ணாமலையின் நிலை தொடர்பாக இன்னும் 3 வார காலத்தில் புதிய தகவல் வெளியாக வாய்ப்பு இருப்பதாக அடித்து கூறுகிறார்கள். எனவே தமிழக சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த மாதம் இறுதியில் தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு புதிதாக ஒருவர் நியமிக்கப்படலாம் எனவும் தற்போது தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.